ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய்.
அண்ணா வரலண்ணா, அண்ணா வரலண்ணா, அண்ணா வரலண்ணா.
பேய் வரல.
நீங்க தானே பேர் சொல்றீங்க, வந்தா தானே பேர்.
ஆமா, இவர் வராதான் ரொம்ப முக்கியம். இப்போ அது இல்லப்பா, பேயோ பிசாசோ.
நீங்க தானே பேர் சொல்றீங்க. பிசாசா
ஐயோ, உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு நான் பார்த்தேன்ப்பா, தப்பிச்சு வந்தது தமரா முனிமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போனா?
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே. வாடி வாடி மாட்டிக்கிட்ட மாமன் மாட்டிக்கிட்டே.
அடடா, பேய பார்த்து மீண்டு வந்து அழகான பெண் மாதிரி நின்று கொண்டு இருக்கிறார். இவள் பின்னழகே எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆய் பெண்ணு,
ஆய் பண்ண இல்லைண்ணா, கக்கூஸ் பண்ணுண்ணா.
என்னப்பா வேற என்ன இங்கிலீஷ்லயா?
ஆய் பண்ணுண்ணா கூப்பிடுவாங்க, இங்கிலீஷ்ல கூப்பிடுங்க.
வாடா, நான் ஆங்கிலத்திலே கூப்பிடுறேன்.
அண்ணா ஆங்கிலம் வேணா, இங்கிலீஷ்ல கூப்பிடுங்கண்ணா.
ஆனா ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டு ஒண்ணுதான்பா.
அது எப்படின்னா ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
ஆ அப்படியா?
அதனால இங்கிலீஷ்லேயே கூப்பிடுங்க.
ஹலோ மேடம், என்ன தான் உன் பிரச்சனை?
மாடம் இல்லைண்ணா தாவாரண்ணா. என்னண்ணா உங்க பிரச்சனை?
என்னப்பா?
மாடம்ண்ணா கூப்பிடுவாங்க.
ஆ madam, hi ma'am, hi, how are you?
Madam, ma'am.
I am fine thank. Hey, what is your name? அதான் கதவு பலிக்காட்ட கும்முனுக்கிற. My name is Sarappabe.
நான் தாளம் போடுறேன், இந்த லைட் போடுறாரு அவரு பேரு.
லைட் போறவனா கலாகுமார்.
தாளம் போடுறாரு.
தாளம் போடுறான் தான் மாத்தி ரவி.
இப்ப கெச்சி போட்டு இருந்தாரு ஒல்லியா.
அவன் போன மணி ஆ
ஆ
உள்ள ஒருத்தர் கருப்பா கட்டியா.
பண்ணி பண்டாரம் தூக்கிட்டான் உள்ள. ஆஹா, பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கவிதை பிறந்து விட்டது.
அண்ணா கடா கழுதியா பொட்டை கழுதியாண்ணா?
என்னப்பா?
நீங்க தானே கழுதை பிறந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஏ கவிதை இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா
இந்த பெண்ணை வர்ணித்து இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா? சூப்பர்ண்ணா.
யா யா யா.
ஒரே நிமிஷம்,
என்ன நூறு ரூபா?
உங்களுக்கு அன்பளிப்பு.
ஓ, நீ கவிதை பிரியரோ?
கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டு.
ஆனா ஒண்ணு பெரிய கவிதையா சொல்லுங்க.
ஆ பெரிய கவிதையா? இப்ப சொல்றேன் பார்.
இந்த வெள்ளை கலர் மைக்கில் சொல்லுங்க,
மைக்கில் வேற சொல்லவா?
இதுல சொல்லுங்க.
என்னப்பா அவ்வளவு சவுண்ட் வச்சுக்கிறீங்க?
ஏன்னா பின்னாடி வரைக்கும் கேட்கணும் இல்ல.
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னாலே இருக்காங்கண்ணா.
ஓ அப்படியா அண்ணா?
ஆ ஓ ஆமா, ஆ அந்த கடைசி வரைக்கும்
அதோ டியூப் லைட் இருக்கு பாரு வெள்ளை கலர்ல, அந்த கடைசி வரைக்கும். அதோ கோயில் கிட்ட லைட் இருக்கு பாரு, ஆ அந்த கடைசி வரைக்கும்.
சீரியல் இருக்குது. ஆ அந்த கடைசி வரைக்கும்
அதோ வெள்ளை கலர் லைட் இருக்கு பாரு.
ஊடுதான் போட்டு மறைச்சிங்க.
அங்க ஒரு வெள்ளை லைட் எரியுது.
ஆமா ஆமா, அந்த கடைசி வரைக்கும்.
அந்த கடைசி வரைக்கும்.
ரைட்.
அண்ணா மெத்த மேல உட்காந்து கேட்டுனுக்குறாங்கண்ணா.
Right right right.
அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்.
ஆ ஓகே டீல்.
கண்
பெண்ணே பெண்ணே, ஏய் கசமாலா, என்ன ஆய் வருதா என்ன? ஏன் அந்த மாதிரிலாம் பண்ற? கம்முனிரு. நான் லவ் மூட்ல தானே இருக்கிறேன். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, கம்முனிரு. பெண்ணே, மரத்துல தொக்குது காய், தூங்கறதுக்கு ஓடும் பாய், நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
நாய். இதெல்லாம் கவிதை. இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
ஆமா, பாட்டு பாடு.
சரி பாட்டு பாடுவா. இன்னும் ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்.
அண்ணா பதினஞ்சாயிரம் கொடுக்குறேண்ணா.
இன்னும் மூணு வருஷமா இருபதாயிரம் கொடுத்துங்கிறேன்.
நீ இப்படிலாம் அசிங்கப்படுத்தாதீங்க, நான் கொடுத்துட்றேண்ணா.
வாணா வேணாம் வாணாம்பா வாணாம்பா வாணாம்பா
அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா.
வாணான்ற. ஐயோ எதில் விட்டேன்னு தெரியலையே.
அண்ணா லோ மூடுல வருதுண்ணா
நல்ல நேரத்தில் எடுத்து கொடுத்தேன். பெண்ணே, முன்ன நவுந்துப்பா. பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று.
மைக்கே வேணாம்.
இதெல்லாமா பாட்டு. இந்த பாட்டு கூட எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
பாட்டு பிடிக்கலையா?
ஆமா, பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
வேற லெவல்ல இருக்கணும்.
பாட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கணும்.
அடிச்ச தார தப்பட்ட
விழுந்து தாறு மாறாக தொங்க வேண்டாமா?
தகுண்ணா.
தொங்க பாரு. லைட் கா தம்பி போடுங்க. ஏடு வராது. வாடா ராஸ்கல், தூங்கிற. அட சின்ன பையன் அவனை. என்னடா ஓய்யா? யார ஓய்?
அண்ணா அண்ணா இதெல்லாம் நியாயமாண்ணா?
என்னங்க ஏங்க சின்ன பையன்?
அவர் போய் வாடா போடான்றீங்க.
டேய் கை கைக்கு ஏறுடா, கைக்கு ஏறுடா. சொன்ன பேச்செல்லாம் கேக்குறான் பாரு.
சின்ன பையன் சொல்றீங்க, ஆனா முடியல நடிச்சிருக்கிறேன்.
அவன் தேன் சாப்பிட்டு தலையில தடவிட்டு இருக்கிறான்.
அப்ப வயசு என்ன ஆகுது?
என்ன ஆகுது வயசு? பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
பதினெட்டு வச்சு பத்தொன்பது தான் போக, நீ என்ன ரிவர்ஸ்ல வர?
அவன் இந்த எலக்ட்ரிஷியன் வேலைலாம் பாக்குறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது. ஓய் நேரம் நில்லு, நேரம் நில்றா ராஸ்கல். ஓய் லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்குதான். ஆ உங்க மேல லவ் பண்ண போறேன். யாருன்னா யாரா லவ் பண்ணி போறான் உனக்கு ஏன்டா? சொல்ற வேலையை மட்டும் செய். பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போக அடிக்கணும். நூறு ரூபாய் கலர் லைட் போட்டு போக அடிக்கணும். எவ்வளவு தருவாங்க? மூணு சுத்தி மாத்தி மாத்தி போறதுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் தான் தரணும். போறா. ஏ எங்க அத்தா பதினாலு சுத்தி அப்படியே ஏய்க்கிற இவரு. ஏய் அவள் தான் தருவோம். போடுறா. லைட்டு போடுறியா உங்க அத்தா உன்னை நான் போடுவா. லைட்டு போடுறியா உன்னை நான் போடுவா. ஏய் போய் உட்காந்து போடுறேன். ஆ சுட்டுடு, ரெண்டு தோசை சுடு. பாவாடை தூக்கி பிடிச்சுமோ கம்யூனிட்டி திருவில் பாவாடை ஏறானா சாதா பாவாடை.
பாவாடைதான்
Ready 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 ரெடிடா ready start. One two three.
என்னப்பா நூறு ரூபாய் வாங்கிக்கணும், மொத்த லைட் ஆஃப் பண்ணிட்டான்.
அது இல்லைண்ணா,
டேய் என்னடா நூறு ரூபாய்க்கு மினி மினி எரியுதே?
அது இது பார்.
ஏதா டேய் மேல் லைட் ஆவது போடுறா.
இதோ அவ்வளோதான்.
டேய் கடை லைட் ஆவது போடுறா.
இன்னும் நூறுரூபா விடு, இன்னும் நூறுரூபா விடு, இன்னும் நூறுரூபா கொடுத்துறியா?
டேய் காலைல தரம் போடுறா, காலைல தரம் போடுறா, தரண்டா போடுறா போடுறா.
கண்டிப்பா கொடுத்துறியா? என்ன டாடானுங்கிறா?
என்னன்னு கூப்பிடுவாங்க?
மாமான்னு கூப்பிடு, மாமான்னு கூப்பிடு.
யார் மாமா? நீ எனக்கு மாமா.
ஆமா,
என் தலையை தான் கிறக்கமா போடு மாமா, போடு மாமா.
இன்னொரு முறை இன்னொரு முறை கூப்பிடு.
டேய் மாத்தா உன் மூஞ்சி வாயா சொல்ல போடுறா, போடு மாமா.
ஏய் லவ் ஓடுமா போடு. இன்னொரு
ஏய் ஒருத்த சாவு வச்சு போடு மாமா.
கூப்பிட்டா தான் ஓடுவேன்.
பார்த்தா எயிட் வந்து தானே சாவு. Ready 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 ready.
ஏ ஏ
ஆடி ஆடி மாசா காத்தடிக்க பாடி கொஞ்சம் சேத்தானக்க மாடே மாங்குயிலே.
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொஞ்சம் சேத்தானக்க மாடே மாங்குயிலே. அடி நானே ஆண்குயிலே. அம்மா ஐயோ கீச்ச ஓல பாய் விரித்து சரி வச்சு கட்டி முடித்து கொஞ்சம் விட்டு நானைக்க நான் பேச நீ பேச கண்ணு. கீச்ச ஓல பாய் விரித்து சரி வச்சு கட்டி முடித்து கொஞ்சம் விட்டு நானைக்க நான் பேச நீ பேச கண்ணு. மாமா கால பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேர்த்தா என்ன?
அவங்களை பார்த்தால் இல்ல, மூச்சு வாங்க வேத்தால் இல்ல.
மாமா கால பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேட்டா என்ன? அக்கா பெத்த அக்கா பொண்ணு மாமன் கொஞ்சம் மத்தாப்பு பட்டா என்ன பட்டா என்ன பரஜா போகும்.
ஆடி மாசம் ஆடி மாச காத்தடிக்க வாடி உன்னை செத்தணிக்க வாணி மாங்குயிலே. மயம்மா மயம்மா எம்மா எம்மா எம்மாம்மா ஏ எம்மா எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மா.
ஊத வேணும் நாயனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் புஞ்சாரத்தை, கல்யாண கண்ணில நீ
ஹே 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 ஹே.
ஊத வேணும் நாயனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் சரத்த கஞ்சாட கண்ணு நேரக்கால நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு.
என்ன கதை நல்லா இருக்கு, நாடல்ல நாடல்ல.
நேரக்கால நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு. அது வாடி புள்ளவா.
ஆ!
ஐயோ ஐயோ அம்மா,
என்ன இது? யார் மீது அறியாமல் தெரியாமல் வந்து மோதிவிட்டேன் போட்டு. ஹலோ, ஏங்க
யாரோ வெறியா மோதிட்டாங்களேங்க. எப்படிங்க வந்து மோதுறீங்க? ஐயோ, எப்படி வந்து மோதுறீங்க?
ஏங்க
ஐயோ, ரொம்ப கால் வலிக்குதுங்க, ரொம்ப கால் வலிக்குது, கையும் வலிக்குதுங்க, கையும் வலிக்குது.
கால் வலிக்குதா? நான் போகிறேங்க.
மேல ஒரு கல்லு நீதாயே ஒரு
அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க.
ஏங்க என்ன மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்கள் மீது மோதிவிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சுட்டு நான் வரேன்.
இல்லைங்க.
என்னங்க,
ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவள்? உன்னுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன் தான், ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவன். என் பேரு மாலதிங்க.
ஆஹா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள். உன்னுடைய பெயரோ மாலதி.
My name is Malathi.
அழகான பெயர்.
ஐயா, என்ன யாருன்னு கேட்டுக்கல, முதல்ல நீ யார்?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயரோ தனசேகர்.
என்ன வம்ப போச்சு, இந்நாட்டு இளவரசரா? இளவரசர் நம்ம வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது, மன்னிச்சிடுங்க. நான் வரேங்க.
மன்னிச்சுட்டு மாலதி, நீ அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர்கள் மீது வராத காதல் உன்னை பார்த்த உடனே வந்துவிட்டது.
காதலா?
ஆமா, கட்டளை துறமுத்தம்
என்ன சொல்ற? கோவிந்தா கோவிந்தா.
பாடிய பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
ஐயோ,
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, நான் பல பல கலக்கிறே பவள கண்ணாடி கணவனை கைய பிடிக்கிறனோ
ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே, அது நானே.
நானே
தப்பு தண்டா பண்ணதில்ல, பொய் கூட சொன்னதில்ல நானே, அது நானே. நாலு பேரு மத்தியில குங்கும பெண்ணத்தில நானே, அது நானே.
நானே
கோபமா வெறுத்தாலும் சத்தியமா நானும் விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தாலே மனசு கலங்குது. ஒரு நிமிஷம் பார்க்கலடா கண்ணு கலங்குது. தூக்கி படனையும் பொம்மையா
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி,
காலையில எழுந்திருச்சு காலை கூட தேய்க்க மாட்டேன் நானே. தெருவடி போனி காலையில எழுந்திருச்சு காலை கூட தேய்க்க மாட்டேன் நானே. தெருவடி போனி பக்காவாக சுத்தி பண்ணி பக்காவாக வந்து நிற்பேன் நானே.
ஏ பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி.
வேணாங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
எதுக்குடா என்ன? எதுக்கு என்ன
கை கால் தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்கவாதம், இழுப்பெல்லை வாதம், தீக்கா தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
எங்க அளிக்கப்படுகிறது?
S Srinivasan B P T N A K P கசர்க physiotherapy, Aakash clinic number நூத்தி ஐந்து, நவீன நாயகர் தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், Polur road, Chetpet. Four zero four one eight one two five three one six eight.
வேணாடி, ஓச்சேரி பக்கத்துல ஆயர்பாடி நாடகம், அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா சிறப்போடு செய்து நாடகம் நடத்துறாங்க.
ஆமா,
விரைந்து போய் நாடகம் நடத்தணும்னு சொன்னாரு ஆசிரியர்.
என்ன அர்த்தம்?
எட்டு மணிக்கு வர சொன்னாரு.
என்ன?
ஆறரைக்கு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் வான்னு சொன்னாரு.
ஆமா,
ஏழு மணி வரைக்கும் சுத்திக்கிறான் போற அங்கே சேத்துப்பட்டு இந்த
யார் நான் சுத்திங்க?
ஏங்க
டேய், ஆமா, இந்த எண்ணெய் இருக்கு, இந்த எண்ணெய் இருக்கு, அண்ணன் குட்டி அந்த எண்ணெய் டேய்,
கை கால் குடைச்சல் தோள்பட்ட வலி. நரவாதத்துக்கு வேற ப்ளூ கலர் இருக்குது.
ஆமா,
ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெயே இந்த எண்ணெய் தான்.
முக்கியமான எண்ணெய்.
ஆமா, நம்ம உடம்புல எந்த நோய் வச்சு தாங்க முடியலன்னு வச்சுக்கோ,
அது எப்படி? வலி வேதனையில தவிக்கும் பொழுது, துடிக்கும் பொழுது
அந்த எண்ணெய் ஊற்றிக்கின்னு கொளுத்திக்கின்னு செத்து போடலாம் நம்ம நிம்மதியா. இதுதான் மண்ணெண்ணெய்.
அந்த மண்ணெண்ணெய் எங்க மேல ஊத்தாத, வாய பல்லு ஊத்திக்கு
யாரு என்ன பிரச்சனை இருக்குதா?
இவ்வளவுதான் பிரச்சனை.
என்னவா
பேச முடியலங்க, தொண்டை கட்டி இருக்கு.
தொண்டை கட்டிங்கதா? கைத்தை தூக்கு. தொண்டை கட்டிது நாக்கு நீட்டி நடக்கிற.
பேச்சு வரல, நாக்கில் தானே பேசுறேங்க.
தூக்குற கரெக்டா பார்த்து சொல்லும் பாரு.
நான் தூக்குறேன். என்னத்த தூக்கு?
டேய்
ஓ
என்னங்க ஏங்க அடிக்கிறீங்க?
இந்த பைத்தியக்காரன் என்னத்துக்கு அடிச்சு கிடப்ப?
பைக் ஆ
வைத்தியக்காரனா? ஆ, கரெக்டாக தானே பார்த்துங்க.
ஏய், நீ எதை பார்த்த? நெஞ்சு பாத்தியா?
நெஞ்சு பார்க்கல.
ஏய், நீ எதை நோக்குற?
எனக்கு வந்து டோரி கண்ணு.
ஆ
கீழே பார்த்தா தான் மேலே பார்க்குற மாதிரி, மேலே பார்த்தா தான் கீழே பார்க்குற மாதிரி.
மேல பாக்குற மாதிரி கீழே பாக்குற. சரி,
அதனால அதனால தான் பார்த்துன்னு கொஞ்ச நாள் செக் பண்ணி சொல்லு.
அப்படியா
சொல்லுங்க.
கை வச்சாலே எல்லாமே நோவெல்லாம் போயிடும்.
கைராசின்னு சொன்னாங்க.
இரு இரு. மா ஏன்னா தொண்டையில் கிச்சி கிச்சி இருக்கு.
கை வச்சாலும் போயிடணுங்க.
ஐயா? ஐயா, என்ன மருந்து சொல்லுங்க ஐயா.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சி கிச்சி போகும்.
மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு போகணும் தான் மருந்து.
உனக்கு எதனா பிரச்சனை இருக்குதா?
அரை தூக்கத்தை தூங்க நம்ம அடையாளம் தான்.
நானா
இந்த வண்ண விளக்க போட்டு போட்டு என் கண் பார்வையே போச்சு.
கண்ணு சரியா தெரியலையா? கண்ணு காமி. ஆமாங்க. ஏங்க இதுக்கு மருந்து நான் வச்சுக்கிறேன்.
கண்ணில்
மருந்து வச்சுக்கிறீங்களா?
ஆமா, என் பீல் இருக்குதுங்க, பையில் இருக்குதுங்க.
ஆ, எதில் வச்சுட்டு இருக்கீங்க?
ஹேண்ட்பேக்.
ஆனா கூட பொருள் எல்லாம் சேர்க்கணுமே,
கூட இன்னும் மருந்துகள் சேர்த்தா தான் வேலை செய்யும்.
வேலை செய்யும். மார்க்கெட்டுக்கு போய் போறேன்.
நேரா மார்க்கெட்டுக்கு போறேன்.
கருவாட்டு ரத்தம் கால் லிட்டர் வாங்கிக்கோ,
கருவாட்டு ரத்த கலெக்ட். சரி,
கொசு மூத்திரம் ஒரு அரை லிட்டர் வாங்கிக்கோ.
கொசு மூத்திரம் அரை லிட்டரு.
ரெண்டு எத்தாந்து நைட்டு ஒரு பன்னெண்டு மணி குண்டால போட்டு பேஞ்சியா நைட்ல படுக்கும்போது ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுன்னு படு, கண்ணு புழுக்கு புழுக்குன்னு தெரியும்.
இந்த பெண்களே பிடித்தா ஆரம்பத்துல எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காது நீங்க.
ஏங்க
அப்புறம் ஆம்பளைங்க நாங்க விட்டா கூட பெண்கள் நீங்க விட மாட்டீங்க.
ஏன் பெண்களுக்குன்னு ஆசையே இருக்காதா?
மாலதி, இவராத்த வந்து விட்டுக் கொண்டு ஏன் எதனைக்காக நீ மறுப்பு தெரிவிக்கின்ற?
ஏன் தெரியுமா உங்களை வெறுத்த மாதிரி நடிச்சேன்?
என்ன காரணம்?
நான் ஒரு அனாதைங்க. சொந்த பந்தம் யாரும் இல்லாத பரமைய நான் ஒரு அனாதைங்க, என்னை காதலிச்சு நீ கை விட்டுட்டுனா
அண்ணா அண்ணா ஏய், நான் கையில விட மாட்டேன். ஏய், நான் கையில விட மாட்டேன். நான் கையில விட மாட்டேன்.
அடுத்த என்ன பண்ணுவேன்? கை விட மாட்டேன், கை விட மாட்டேன்.
நான் நடுத்தல விட மாட்டேன். நான் இவரு அண்ணன் நடிச்சுக்கிறேன்.
கை விட மாட்டேன், கை விட திடீர்னு கை விட மாட்டேன், கை விட மாட்டேன், அவங்க என்ன நினைப்பாங்க?
கால் வச்சு கை விட மாட்டேன்.
என்னங்க, நான் பரம ஏழை, நீ பணக்காரா இருக்கிறீங்க, இந்நாட்டு இளவரசரா இருக்கிறீங்க, நான் ஏழைங்க, எனக்கு காதலிச்சு கை விட்டுட்டா என் நிலைமை என்ன வருது?
கைவிட மாட்டேன். நம்பிக்கை வர வேண்டுமானால்
உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை நான் மாலை மத்திய பொண்டாட்டி ஏத்துக்க மூணு முடிச்சு போட்டு.
இவ்வளவுதானே?
என்னங்க, உன் மனைவி மாலதி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கை. மனசார வாழ்த்துங்க.
மாலதி வாழ்விலே பதினாறு செல்வங்களை பெற்று தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் மனதார வாழ்த்துகிறேன்.
பதினாறு போதுமா?
அல்லது மாலதி, தயவு செய்து இளைஞருக்கெல்லாம் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள்.
ஏன்
என்னடா டாக்டர் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாள் நாடகத்தை வச்சு அப்படி சொல்லிட்டாங்கன்னு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு தான் முக்கியமா சொல்லணும். தயவு செய்து யாரும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
ஐயா வாழ்க்கை எப்படியா?
கடைசி வரைக்கும் நம்ம சன்னியாசியா வாழ்ந்துட்டு போயிடலாம். எப்போ ஒரு ஆம்பளை பொம்பளை கட்சியில தாலி கட்டுறானோ அவன் கல்யாணம் பண்ணி
நான் பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன், நான் பண்ணவே மாட்டேன் கல்யாணம்.
இந்த இடைவெளியிலே நமது ஆயர்பாடியை சேர்ந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்த அண்ணா நம் திருநாவுக்கரசு அந்த அன்புள்ளங்கள், திருநாவுக்கரசு அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் காமெடி புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டு ரூபாய் ஐம்பது ரூபாயும், தம்பி பூவரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள்.
பார்த்தாலே தெரியும்.
அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், என்னடி சோகமா இருக்க?
எனக்கு எதுவும் இல்லைங்க, ரொம்ப நாளா ஒரு ஆசை.
என்னது நமது கிராமத்துல திருமணம் ஆகி போச்சு, யாரும் மொய் வைக்க வரலனா?
மொய் வைக்கல, கவலைப்படாத. இளைஞர்லாம் காத்துங்கிறாம நாம திருமணத்துக்கு மொய் எழுத குழந்தைங்க எடுக்கிறாங்க பாரு பாக்கிட்டு.
அப்படியா?
இப்ப என்ன நினைச்சுக்கிறீங்க?
என்ன தருகிறாங்க பாக்கிட்டா?
பணத்தை.
கூலி போடுகிறாங்க.
என்னங்க மொழி இல்லைங்க, மொழி இல்ல. ரொம்ப நாளா ஒரு ஆசைன்னு சொன்னேன். என்ன தெரியுமா?
என்ன ஆசை?
ஒண்ணு ஒரு முத்தாரம் போட்டிருக்காங்க, அந்த முத்தாரத்து மேல எனக்கு ஆசை.
ஏய், என்ன ஒரு ஆணம் இருந்தா ஏன் அன்னி
ஆமா, லாஸ்ட் ஆசை தான் ஒரு மாசம் சம்பளம்
ஆமாங்க,
ஒரு ஆள நாடகம்.
அந்த முத்தாரம் எனக்கு வேணும்.
அந்த முத்தாரத்தை குறைக்க முடியாத வேற முத்தாரம் வாங்கி தரேன்.
வாய் முடுங்க. அந்த முத்தாரை நாங்க வந்து நாங்க தாய் வீட்டு நிறுத்தி வந்தாங்க. அரசாங்க சொத்து, அவங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி உரிமை எனக்கு இல்ல. உன் பொண்டாட்டி தானே எனக்கு அந்த முத்தாரம் வேணும்.
ஏய் மாலதி, அதெல்லாம் விட்டு தள்ளு. வா, நம்ம ரெண்டு பேரும் பார்த்து.
உனக்கு எனக்கு முதலிரவு நடக்கணும்னா நீ நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா எனக்கு தேவை முத்தாரம். அந்த முத்தாரத்துல வந்தனா உனக்கு எனக்கு முதலிரவு, இல்லைன்னா முடிவே இல்லை.
அப்படியா?
எனக்கு தேவை முத்தாரம்.
புறப்படுகிறேன். முத்தாரத்தை கொண்டு வரேன். நீ ஒரு லிட்டர் பாலை வாங்கி சுண்ட சுண்ட காய்ச்சி அதுல பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாத்தையும் போட்டு வை.
ஒரு லிட்டர் போதுமா பால்?
முத்தாரத்தை உன் கையில கொடுத்துட்டு நான் வந்து பால் குடிக்கிறேன்.
டேய், உனக்கு தேவை சந்தோஷமா? இதோட உன் குடும்பம் சந்தோஷமா இருக்க கூடாதுதான் இந்த திருமணம். என்ன ஆணவம் இருந்தா உன்னுடைய அண்ணி என் அண்ணனை பார்த்து செருப்புன்னு கேட்டிருப்பா. செருப்பின் சிறப்பு புரிய வைக்கத்தானே இந்த திருமணம். முட்டலை முள்ள முள்ளல இருக்கணும், வயிறுத்த வயிறுத்தல இருக்கணும், ஒரு குடும்பத்தை உறவோடு பிரிக்கணும். உன் உறவை வச்சு உன் குடும்பத்தை பிரிச்சு நடுத்தர நிக்க வைக்கல. என் பேரு மாலதி இல்ல. டேய் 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 டேய், இந்த மாலதி யாரு நினைச்ச? சிலிந்து வழியில சிக்கணும் கூட மீண்டுடுவான். என் வழியில சிக்கணுவன் இதோட நீ மீறவே முடியாது. இந்த மாலதி எல்லாரும் இப்பதானே பாத்துக்கிறீங்க, இன்னும் போக போக பாருங்க. என் ரூட்டு வேற வருதா?